Second pillar of லைஃபுங்கிறது தண்ணீர். நம்ம எல்லாருக்கும் தெரியும், உடம்புல 80% தண்ணீர் தான். இப்போ 80% இருக்கக்கூடிய தண்ணீர் கழிவுற்று இருக்கக்கூடிய தண்ணீராக இருந்ததுன்னா
80% தண்ணினா எனக்கு 50 கிலோ வெயிட்டுனா கிட்டத்தட்ட 40 கிலோ வெயிட்டு தண்ணி தான் இருக்கு.
தண்ணீர் தான். ஒவ்வொரு அணுக்கள்லையும் வாட்டர் தான் இருக்குது.
ஓகே,
நம்முடைய குடலே கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் நீளம். இந்த 1.5 கிலோமீட்டர் நீளத்தில்
அது இடத்துக்குள்ள.
அவ்வளவு நீர் தன்மை இருக்கிறத பார்க்குறோம். ரத்தம் நம்ம பார்க்குறோம் 4 லிட்டர் அளவுக்கு இருக்குது, அதுலேயும் தண்ணீர் தான் அதிகம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாமே தண்ணீரால் ஆனதாக இருக்கிறதுனால தண்ணீரே மருந்துன்னு சொல்லுவோம். நீரின்று அமையாது உலகுன்னு சொல்லுவோம். இது உலகுன்னு சொல்கிறது இந்த இடத்துல வார்த்தைக்கான அர்த்தம்
இதனால தான் வாட்டர் ஃபாஸ்டிங் ஃபேமஸாக இருக்காங்க.
ரொம்ப ஃபாஸ்டிங், வாட்டர் ஃபாஸ்டிங்கிறது ரொம்ப அதிக அளவில் பிரபலமாக ஜப்பானில் இருக்கிறதுக்கு காரணம், இன்வென்ட் பண்ணதே ஜப்பானிஸ் தான். அது காரணம் என்னென்னா, தண்ணீரை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ண முடியும்னா நம்ம உடம்புல வர நிறைய நோய்களை தடுக்கவும் முடியும், குணமாக்கவும் முடியும். இப்போ போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் ஒருத்தருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஃபாஸ்டிங் இருந்தால் எப்படி வந்து புற்றுநோயை தடுக்க முடியும் அல்லது புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்புகளை குறைக்க முடியுங்கிற ஆராய்ச்சி கட்டுரை தான் அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ஆராய்ச்சி கட்டுரையில் இன்டெக்ரல் பார்ட் என்னென்னா வாட்டர் தெரப்பி தான். தண்ணீரை எப்படி 3 டே ஃபாஸ்டிங் நீங்கள் இருக்கீங்க, எவ்ரி மந்த்து 3 நாட்களுக்கு 72 hours you go without any food, only with water. இதை 1 இயர் பண்ணும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசம் எப்படி சேஞ்ச் ஆகுதுங்கிறத ஸ்டடி தான் அவர் நோபல் ப்ரைஸ் அவருக்கு வாங்கி கொடுத்தது. இதை தான் நம்ம முக்கியமான அடிப்படை கொள்கையாக ஆயுர்வேத மருத்துவம் சொல்லுது. அப்போ தண்ணீரை நம்ம எப்படி குடிக்கணும்? உதாரணத்துக்கு இப்போ வாத உடலமைப்பை கொண்டவர்
ஸோ மந்த்லி ஒன்ஸ் 3 டேஸ்ன்றது ப்ரிஸ்கிரைப்டு ஒன்லி வாட்டர்.
ப்ரிஸ்கிரைப்டு, அது வந்து குட். இப்போ நம்மளோட கலாச்சாரத்தையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏகாதசி, துவாதசி, அதுக்கு அடுத்து வர்றது பிரதோஷம், இந்த 3 நாட்கள்.
திரையோதசி
இந்த 3 நாட்கள் சிவனுக்கும் சரி வைணவத்துக்கும் சரி விரதம் இருக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்தீங்கன்னா
முன்னாடி நாள் நைட் ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த நாள் கார்த்தா வரைக்கும் சாப்பிடணும்.
சாப்பிட மாட்டாங்க, வெறும் தண்ணீர் தான் அந்த இடத்துல. அதுக்கு அடுத்த நாள் அவங்க சாப்பிட்ற உணவும் அகத்திக்கீரையும் நெல்லிக்காவும் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் எல்லாம் உடம்பை விட்டு கிளென்ஸ் ஆகும். இன்ஃபேக்ட் இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் 90 வயசு 100 வயசு வரலும் பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
அதான் ஹெல்த்தியாக இருப்பாங்க.
ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் இந்த மாதிரி வரக்கூடிய ஃபாஸ்டிங். பட் நம்மளோட இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் ரொம்ப முக்கியமானது. வாத உடம்பு இருப்பவங்க எப்போவுமே வெந்நீர் தான் குடிக்கணும். பித்த உடம்பு இருப்பவங்க எப்போவுமே குளிர்ந்த நீரை தான் குடிக்கணும். அதே போல் கப உடம்பை வைத்திருப்பவர்களும் எப்போதுமே வெந்நீர் தான் குடிக்கணும். அதே போல் வாத உடம்புக்காரங்க குறைந்தது 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் தேவை.
ஸோ எல்லாருக்குமே வெந்நீரோ குளிர்நீரோ ஒத்துக்காது.
ஒத்துக்காது, நம்மளோட உடம்பை பொறுத்து தான் அது.
இதில்
ஸோ இந்த மாதிரி தண்ணீரையே மருந்தாக சாப்பிடக்கூடிய வழக்கத்தை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்புல பெரும்பாலான வியாதிகள் தடுக்கப்படுவதை நம்ம பார்க்கலாம். நம்முடைய உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுக்கு ஏற்றாற் போலவே நம்ம முறையாக வந்து தண்ணீரையே மருந்தாக பயன்படுத்த ஆரம்பித்தாலும் நோயோட சிரமம் குறைவதை பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் அல்சர் இருக்குது, வயிறு புண்ணால் அவதிப்படுறாருன்னா அவருக்கு வெறும் ஜீரக கஷாயத்தை ஒரு நாளைக்கு 1 லிட்டர் அளவுக்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை 50 மில்லி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு 100 நாள் சாப்பிட்டுட்டு வந்தாலே எவ்வளவோ மருந்தெடுத்து தீராத வயிறு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது கூட மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். ஸோ தண்ணீரே ஒரு மருந்து தான்.